இந்த அஷ்டம சனி ஏழரை சனி காலங்களில் வெக்கம், மானம், சூடு, சொர்ணம் எதுவுமே இருக்கக்கூடாது.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
சிம்மராசிக்காரர்கள் பயப்பட வேண்டாம்.
படாத பாடு, நரகம் டு the core.
சிம்மராசிக்காரர்களுக்கு தர்ம சங்கடமான நிலையை உண்டாக்கும்.
Don't invest, புதிய இன்வெஸ்ட் வேண்டாம்.
வீட்டில் அத்தனை பேரும் அவமானப்படுத்துவாங்க.
ஜெயில் வாசம் கிடைக்கிற அளவுக்கு மோசமான ஒரு நேரம்.
வேலை விஷயத்தில் மேலதிகாரியோடு முரண்பாடுகள் வரும்.
சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைய வேலையில பிரச்சனை வரும். உங்களுக்கு ஈக்குவலா ஒருத்தரை வளர்த்து உங்க கண்ணு முன்னாடி வளர்த்துவாங்க.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்குது. நான் அடிக்கடி சொல்லுவேன், விதியை விட விதி விலக்குகள் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவேன். கடகராசிக்காரர்களை பற்றி இப்போ பேசணும், ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்கன்ட்டு. இந்த அளவுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு சோதனைகள் இருக்குமா அப்படின்னா இருக்காது அப்படிங்கிறது தான் ஒரு விதி. சிம்மராசிக்காரர்கள் பயப்பட வேண்டாம். ஏன்னா ஜோதிடத்தில் நிறைய விதி விலக்குகள் இருக்குது. அத்தி புத்தார் போல அபூர்வமாக அட்டமத்து சனி வருகின்ற பொழுது அந்த சனிக்கு, அதாவது ராசிக்கு 7ஆம் இடத்துல சனிக்கு பின்னாடி ஒரு கிரகம் நின்னா 8ஆம் இடத்து சனி பலன்களை கெடுபலன்களை தரமாட்டார் என்பது கோச்சார வேதைன்னு ஒன்று சொல்லுவோங்க. அதனால் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த இடம், இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் எப்போவுமே நடக்காது. இந்த சர்க்கிளில் எப்பாவது ஒரு தடவை வரக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ மார்ச் மாதம் 29ஆம் தேதி ஏழரை சனி அட்டமத்து சனி வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு ஆரம்பிக்குது. அட்டமத்து சனினாலே அப்படியாக்கும் இப்படியாக்கும், ஓடி போனவனுக்கு 9ல் குரு, மாட்டிக்கினவனுக்கு 8ல் சனின்னுவாங்க, அட்டமத்து சனின்னுவாங்க. இதோடைய பழமொழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நல்லா கேட்டுக்கோங்க. ஓடி போனவனுக்கு 9ல் குரு, மாட்டிக்கிட்டவனுக்கு அட்டமத்து சனின்னுவாங்க.
9ல குரு.
ரெண்டு பேர் திருட போனானாம். ரெண்டு பேர் திருட போய் திருடிக்கிட்டு இருக்கும்போது ஊரில் வீட்டுக்காரன் வீட்டுக்காரன் ஊரில் எல்லாரும் எந்திரிச்சிட்டாங்க. அதில் ஒருத்தன் திருட்டில் வந்தவனில் ஒருத்தன் வந்து எஸ்கேப் ஆகி ஓடி போயிட்டான்.
ஓடிட்டு.
இந்த ஒருத்தன் மாட்டிக்கிட்டான். மாட்டிக்கிட்டவன மரத்தில் தென்னை மரத்தில் கட்டி வச்சு தோலை உரிச்சிட்டாங்க. இந்த மாட்டிக்கிட்டவன் இருக்கிறான் இல்லையா, அவனுக்கு அட்டமத்து சனி. ஓடி போனவனுக்கு 9ல் குரு, தப்பு பண்ணாலும் ஓடி போயிட்டான், போனவன் மாட்டிக்கிட்டான்ற மாதிரி அட்டமத்து சனியில் தான் எல்லாம் தோலை உரிக்கிற விஷயங்கள், மரத்தில் கட்டி வைக்கிற விஷயங்கள்லாம் நடக்கும் என்பதுதான் உண்மை.
9ல குரு. மாட்டிக்கிட்டான்.
ஆயினும் சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு ஆறுதலாக கோச்சார வேதை என்கின்ற அளவில் 1.5 ஆண்டு காலம் 7ஆம் இடத்துல ராகு வர்றார். இந்த 7ஆம் இடத்துல ராகு வர்றது 8இல் இருக்கக்கூடிய அட்டமத்து சனியை கெடுபலன்களை தரவிடாமல் தடுக்கக்கூடிய அமைப்பு. இது எல்லா ராசிக்காரங்களுக்கும் வருமா? போன தடவை கடகராசிக்காரங்களுக்கு வந்ததானா? இல்லை. ஒரு சர்க்கிளில் எப்போதோ ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய கோச்சார வேதை தற்செயலாக நல்ல நிகழ்வாக கொடுத்து வைத்தவர்களாக சிம்மராசிக்காரர்களுக்கு இது வருது.
சூப்பர்.
இது என்னுடைய அத்தனை காணொலிகள்லையும் நான் இதை வந்து என்னுடைய சேனல்லையும் இதை பற்றி நான் நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
பதிவு பண்ணியிருக்கீங்க.
ஆகவே சிம்மராசிக்காரர்கள் நிச்சயமாக எந்த விதத்திலையும் அஷ்டமத்து சனி பெரிய அளவில் கஷ்டங்களை கொடுக்குமோ என்று பயப்பட தேவையில்லை.
தேவையில்லை.
ஆனால் ஒன்று சொல்லுவேன், மே மாதம் 18ஆம் தேதி தான் ராகு பெயர்ச்சி நடக்குது. மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்குது. அப்போ ஏப்ரல் மே இந்த 40 நாள் இருக்கு இல்லையா, இந்த 40 நாட்களுக்குள்ளேயே அட்டமத்து சனி தன்னுடைய வீரியத்தை காட்டுவார். ஆக நான் கொஞ்சம் நுணுக்கமான ஜோசியன், நான் கொஞ்சம் எல்லாத்துலேயும் டீப்பாக உள்ளே போவேன்.
இந்த 1.5 மாதம் அஷ்டமச்சனி ஆரம்பித்து ஏப்ரல் மே மாதங்களில் எந்த ஒரு விஷயத்திலும் கவனமாக, இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்தில், காசு பணம் விஷயத்தில் அட்டமத்த சனின்றதுனால, அட்டமத்த சனின்னா என்னங்க, தூண்டில் போடுற விஷயங்கள் தாங்க. 1 லட்ச ரூபா கூட உனக்கு 10 லட்ச ரூபா தர்றேன் அப்படி ஒரு ஆசை வார்த்தையை காட்டி, ஆசை வார்த்தையை காட்டி பணத்திலேயோ வேறு விதங்களையோ.
ம். ஓ! ஈர்ப்பு. ஆ. காட்டி.
அட்டமத்த சனி என்பது என்ன? ஒருத்தர் மேலே ஈர்க்கப்படுகிறீங்க, காதல் தோல்வின்னு இப்போ சொன்னேன்.
ம்.
உங்கள் வாழ்க்கையிலேயே இளம் பருவத்தில் வரக்கூடிய காதல் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கும். அட்டமத்த சனியின் நோக்கம் வாழ்வை புரிந்து கொள்ள வைப்பது, அதை அழுத்தமான வழிகளில் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது.
புரிந்து கொள்ள.
ஆக எதிர்பார்ப்புகள் ஏமாற்றம்.
ஏமாற்றம். ஏமாற்றம்.
ஒரு 40 வயசு 50 வயசுக்காரருக்கு பணம் போச்சுன்னா ஏமாற்றம், 20 வயசுக்காரருக்கு லவ், இந்த ஒரு பிரேக்கப்னு சொல்கிறாங்களே, பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா ஏமாற்றம்.
ம். ஆமா. லவ் போச்சுன்னா. ஆமா. ஏமாற்றம்.
ஆக அந்தந்த வயதுகளில் உங்களுக்கு எது முக்கியமோ அதை தடுக்கக்கூடிய அமைப்புகள் அட்டமத்த சனியுடைய இயல்பு. இந்த 40 நாள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 40 நாளில் வந்து கொஞ்சம் கடுமையான பலன்கள் ஏற்படும். இதற்கப்புறம் ஒரு 1.5 வருஷம் அப்படிலாம் ஒன்றும் பெரிய அளவில் இருக்காது. அதற்கடுத்து ராகுகேது பயிற்சி வந்து உங்களுக்கு 2027 ஆரம்பிக்கும். ஆக ஆரம்பத்திலும் முடிவிலும் மட்டும் சில பல அமைப்புகளை சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக தரும். Don't invest, புதிய இன்வெஸ்ட் வேண்டாம்.
வேண்டாம்.
ஷேர் மார்க்கெட்டு கிட்ட போயிடாதீங்க. இந்த ஆசை வார்த்தை காட்டுறவங்கள வேண்டாம். மிக மிக முக்கியமாக பணத்தை பத்திரமா இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க. கிரெடிட் கார்டுன்ற ஒன்று இருக்கிறதே மறந்துடுங்க.
மறந்துரு.
உங்களுக்கு மட்டும் செலவு பண்ணுங்க. ஃப்ரெண்டுக்கு கொடுத்தேன், அவனுக்கு கொடுத்தேன், இவனுக்கு கொடுத்தேன்றது வேண்டாம். மாமன் கூட மச்சான் கூட சேர்ந்து இந்த தொழில் பண்ணேன், இந்த தொழில் பண்ணேன், இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. வேலை விஷயத்தில் மேலதிகாரியோடு முரண்பாடுகள் வரும். அவர் கூட அப்படி இவர் கூட இப்படின்னு வரும். நான் இன்னும் ஒன்றும் கூட கொஞ்சம் வேடிக்கையாக சொல்லுவேன். இந்த அஷ்டமச்சனி ஏழரை சனி காலங்களில் வெக்கம், மானம், சூடு, சொர்ணம் எதுவுமே இருக்கக்கூடாது.
ம். அச்சோ!
எல்லாவற்றிலும் கொஞ்சம் நீக்குப்போக்காக வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆயினும் பெரிய கெடுதல்கள், சாதகமற்ற தன்மைகள் எதுவும் கண்டிப்பாக சிம்மராசிக்கு வேதை அமைப்புகளில் ராகு வந்துடுறதுனால கண்டிப்பாக இருக்காது.
சிம்மர்.
சிம்மத்துக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கண்டகச்சனி இப்போ அஷ்டமத்துக்கு போகிறது.
ம்.
அதாவது எப்படி சொல்லலாம், வடிவேல் காமெடி ஒன்று இருக்குது.
ம்.
வடிவேல்னு சொன்னோன்னா நிறைய பேருக்கு சிரிப்பு வரும்.
ம்.
அவர் வந்து ரங்காராவ்னு ஒரு ஆக்டர். அவர் பார்த்தீங்கன்னா அவர் தலையை ஒருத்தர் பிடிச்சிக்கணும்.
ம். ம்.
தலையை நீங்கள் பிடிச்சிடலீன்னா தலையை பிடிச்சிக்கிற வரைக்கும் உங்கள் கழுத்தை கடிக்க மாட்டார்.
ஆமா. கிடைக்க மாட்டாரு.
நீங்கள் வந்து தலையை ஒட்டிங்கன்னா அடுத்து உங்களை கடிச்சிருவார். இப்போ என்னன்னா
அந்த தலையில simmam வச்சிருக்கா கைய.
kadagam வந்து தலையை எடுத்துருச்சு, simmam போய் பிடிச்சிருச்சு.
புடிச்சிருச்சு. தெரியாம புடிச்சிருச்சு.
அந்த மாதிரி நிலைமைகள்ல இப்போ உட்காந்துருக்கு, மாட்டிடுச்சு.
சிங்கம் சிங்கிளா மாட்டிக்கிச்சு.
அது சிங்கமா இருக்கு, கரெக்டா கோர்வையா சொல்றாங்க.
ஆ.
simmam போய் அஷ்டமத்துல மாட்டிருக்கு. படாத பாடு, நரகம் டு the core, அடிவயிறு, உஷ்ணம், பல பிரச்சனைகள், வண்டி வாகனங்கள் ஆல்மோஸ்ட் the same.
அந்த கும்பி பாகம் இங்கயா? ஓ!
அந்த அளவுக்கு வலி வேதனைகள், சித்திரவதை, நைட் தூக்கம் வராது, வீட்டில் அத்தனை பேரும் அவமானப்படுத்துவாங்க, நீங்கள் முன்னிருந்து செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் ஃப்ளாப் ஆகும், பல மோசமான விளைவுகளை பார்க்குற மாதிரி நிலைமை, வண்டி வாகனங்கள் மாற்றம், டயர் மாற்றம், டயர்னால வெடிச்சிருது, இந்த மாதிரி ஏகப்பட்ட கெட்ட விஷயங்கள் அடுக்கடுக்காக சொல்லலாம். ஆனால் இதில் பெரிய ஜாக்பாட் என்ன தெரியுமா? குரு போய் லாபஸ்தானம் 11ஆம் இடத்துல உட்காந்துருக்கறனால இது எல்லாம் அடிபட்டு தூ அப்படின்னு தூக்கி வீசினா எப்படி இருக்கும்?
ஏப்ரல், மே 2 மாசம்.
காத்திருக்கணும்.
எக்ஸாக்ட்லி 2 months.
ஆ.
2 மந்த்ஸில் கண்டிப்பாக வீட்டில் பெரியவங்களுக்கு ஒருத்தருக்கு பிரச்சனை ஆகும்.
My God.
சனினால மட்டும் கிடையாது, 4 கிரகம் சேருது.
ஆஹா. ம்.
மீனத்தில் 4 கிரகம் சேர்றதுனால கண்டிப்பாக வீட்டில் பெரியவங்களுக்கு ஹெல்த் பிரச்சனை இருக்கும்.
ம்.
இவங்களுக்கும் ஹெல்த் பார்த்துக்கணும். சிம்மத்துக்கு 2 மாதம் மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். 2 மாசத்துல நீங்கள் அந்த கயிறில் நீங்கள் மாட்டலீன்னா அவ்வளோதான், உங்களை யாரும் பிடிக்க முடியாது.
ம். கடந்துடணும். ம்.
ஏன்னா லாபத்தில் போய் குரு பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால சிம்ம ராசிக்கு அஷ்டம சனின்னு நீங்கள் போட்டு உங்களை வதக்கணும்னு அவர் பிளான் பண்ணாலும் கும்பி பாகம் பண்ணுறதுக்கு அந்த கடாய் கிடைக்காது அவருக்கு.
ஆ, கடாயை ஒளிச்சு வச்சிருங்க.
அதனால இல்லை குரு வந்து உடச்சி வச்சிருவாரு.
ம். உடச்சு. ஆ.
அதனால you will be happy அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அஷ்டமத்தில் போய் சனி வரும்பொழுது முடிஞ்ச அளவுக்கு நம்ம லோ ப்ரொஃபைல் இருக்கணும்.
இருக்கணும். ம்.
சிம்மத்தில் பிரச்சனை தெரியுமா, யார் யூஎஸ் ட்ரம்ப் மாதிரி இவங்கெல்லாம் யாரை வீட்டில் பிரச்சனைனாலும் சரி, இந்த வா நான் தீர்த்து கொடுக்குறேன், வா இங்கே வா இங்கே வா அப்படின்னு அத்தனை பேரை கூட்டு வச்சு பஞ்சாயத்து பண்ணி அதில் ஒரு கமா எடுத்து உள்ளே போட்டு போயிடுவாங்க இவங்க.
ஆ. ம். அச்சோ.
இதோடைய நேச்சர்.
நேச்சர்.
அவங்க இன்னொன்று இயல்பாகவே அந்த ஒரு மேக்னட்டிசம்னு சொல்லுவோம், அந்த ஆகர்ஷண சக்தி அது வந்து சிம்மத்துக்கு ரொம்ப அதிகம்.
ஓகே. ம். ம். அதிகம்.
அதே மாதிரி தெய்வ அனுகிரகத்தில் முன்னோர்கள் அனுகிரகம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதும் சிம்மத்துக்கு தான்.
ம்.
ஆனால் இது எதுவுமே இப்போ வேலை செய்யாதுன்னு சொல்லக்கூடிய நிலைமைகளில் குரு மட்டும்தான் உங்களை காப்பாற்ற போகிறார்.
ம். காப்பாற்றுவார்.
தயவுசெய்து நல்ல குரு கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குங்க, நல்லா சரணாகதி அடைங்க.
ம்.
3 மாசத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக ஸ்ருங்கேரி போயிட்டு வரணும்.
ம். சிருங்கேரி. ம்.
அப்படி இல்லையா மந்த்ராலயம் போயிட்டு வரணும், இல்லையா மைசூர்ல இருக்கக்கூடிய வியாசராஜ மடத்துக்கு போயிட்டு வரணும்.
ம்.
இந்த மாதிரி மடங்கள் சார்ந்த குருமார்களுடைய இடத்துக்கு நீங்க சன்னிதானத்துக்கு போயிட்டு வர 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 அஷ்டம சனி உங்களுக்கு ஒண்ணுமே பண்ணாது.
ம்.
அஷ்டமத்துல சனி இருக்கும் பொழுது நல்ல கல்யாணம் நடக்கும்.
ஆ.
ஆனா வீட்டுல மாமனாருக்கும் உங்களுக்கும் செம்ம ஃபைட்டா இருக்கும், அப்பாவுக்கும் உங்களுக்கும் பயங்கர பிரச்சனையா இருக்கும்.
2 மாசம் தள்ளி வச்சிருங்க. ம்.
ஆனா இதுல பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, அட்வைஸ் கொடுக்கறதுக்குன்னு ஒரு நல்ல நண்பன் வருவான்.
ம். ஆ.
அந்த லக்கி பாஸ்கரா நீங்க மனசுல நினைச்சுக்கணும்.
ஆ.
அதனால அந்த டைம்ல வந்து உங்களை கரெக்டாக தூக்கி விட்டுருவாங்க. ஸோ மோரல்லெஸ் ஒரு சேஃப் கேம்ல நீங்க இருக்கக்கூடிய பிராப்தம் சிம்மம் இருக்கு.
ம். ம்.
பார்த்துக்கிறது ஹெல்த்து, அதை மட்டும் பார்த்துக்க. நைட் நேரம் 2 மணிக்கு போய் வெளியே சாப்பிடணும், குச்சி ஐஸு குல்ஃபி ஐஸ்லாம் சாப்பிடணும்னு நினைக்கக்கூடாது.
ம்.
நைட் நேரம் சனிக்குடைய தன்மை, சனி அஷ்டமத்தில் போகும்போது நைட் நேரம் ட்ராவல் பண்ணுறதுலாம் முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது.
ம்.
மறதி பயங்கரமாக இருக்கும்.
ம்.
பஸ்ஸில் போகும்போது தெரியாமல் மொபைல் வச்சுட்டு வந்துட்டு பஸ்ஸு கிளம்பி தொடுபுழா போனதுக்கப்புறம் ஐயையோ எங்கே போச்சுன்னு தெரியலன்னு போய் தேடி மறுபடியும் அந்த மொபைல் எடுத்துகிட்டு வர மாதிரிலாம் நடக்கும். ஸோ அதனால் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது.
ஓ!
மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு லோ ப்ரொஃபைல் இருங்க.
ப்ரொஃபைல்ல இருக்கும்.
குரு வந்து உங்களுக்கு பெரிய ஒரு சீட்டை கொடுத்து தூக்கி விட்டுருவார். அதனால் ஆல் the best.
ம்.
இதை மட்டும் பாருங்கள், அவ்வளோதான்.
ஊருக்குள்ள பெரிய பெரிய பேர் எடுத்துட்டு சுத்திட்டு இருந்தாங்க. சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் வந்து சனி மாதிரி ஒரு கெட்டவன் யாருமே கிடையாது. என்ன ஜென்ம எதிரி, நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், சூரியனுக்கு ஜென்ம எதிரி சனி.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் மோதிக்கிட்டாங்கன்னா ரெண்டு துருவம் மோதிக்கிற மாதிரி. அப்போது சனி வந்து அஷ்டம சனி ஆயிட்டா என்ன ஆகும்னா நேர்மை இழப்புங்கிற பிரச்சனை வரும்.
படித்து பார்க்காம கையெழுத்து போடுறது, ஏதாவது ஒரு விஷயத்தில் கமிட் ஆகி ஓவர் எக்ஸைட்மெண்ட்டில் வார்த்தையை விடுறது, நான் பார்த்துக்கிறேங்கிறது அப்புறம் பார்த்துக்காமே கைவிட்டுறது, இது போன்ற விஷயம் சிம்மராசிக்காரர்களுக்கு தர்ம சங்கடமான நிலையை உண்டாக்கும்.
ம்.
இல்லை நான் பல பல விஷயங்களை ஹேண்டில் பண்ணுறேன், ஒரே நேரத்தில் 27 விஷயங்களை ஹேண்டில் பண்ணுவேன்னா அதெல்லாம் நிறுத்திக்கிட்டு நம்மளால் எது ஃபோக்கஸ் பண்ண முடியுமோ அதை மட்டும் பண்ணணும். தேவையற்ற ஸ்தாபனங்களை எல்லாம் மூடிடணும். நமக்கு சில பேர் என்ன பண்ணுவாங்க, சும்மா காட்டியுமே ஏதாவது ஒரு கடை இருக்கட்டும், ஒரு பிராண்டிங்காக இருக்கட்டும், நம்ம நேமுக்கு இருக்கட்டும்னு ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
அதெல்லாம் வாடகையாவது மிச்சம், அதெல்லாம் ஓடாது. இருக்கிற பொழப்பு மட்டும்தான் ஓடும், வேறு எதுவும் ஓடாது.
ம்.
ஸோ அப்போ ஆக்சசரிஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறுத்திக்கணும். ரெண்டாவது, ஜெயில்வாசம் கிடைக்கிற அளவுக்கு மோசமான ஒரு நேரம் சிம்மராசிக்காரர்கள். They need to be most most careful.
ம்.
வார்த்தைகள், போலீஸு கேஸு, பிரச்சனை, பஞ்சாயத்து, என் பொண்டாட்டியோட தம்பி, என் மச்சான் என்னை ஏமாற்ற மாட்டான், ஃபஸ்ட் ஆளாக வந்தால் ஏமாற்றிட்டு போவான், என் நண்பன் கூட பிறந்த நண்பன், ஒரு நண்பனும் கிடையாது, யாரும் கிடையாது, யாருமே கிடையாது.
ம்.
அது யாரையாவது நம்பி கையெழுத்து போட்டிங்கன்னா அந்த பணத்தை மறந்துடுங்க, அவ்வளோதான், அது வராது. காரணம் என்னென்னா, சனி அஷ்டம சனி ஆகும் பொழுது உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தை நீங்கள் பண்ணீங்கன்னா, சில பேர் என்ன பண்ணுவாங்க, சமூக வலைதளங்களில் யாரையாவது பெரிய ஆட்கள், யாரையாவது அரசு அதிகாரிகள் யாரையாவது விமர்சித்து போடுறது, அவனை விட்டுருவாங்க, இவரை வந்து கைது பண்ணிட்டு கூப்பிட்டு போயிடுவாங்க.
ம். போட்டுருவாங்க. ம்.
அந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள்ல வரும்.
ஆனா இழுக்கும். அந்த மாதிரி பண்றதுக்கு தூண்டும்.
ஆமாம் ஆமாம், நம்மளே சும்மா இருந்தாலும் நம்ம நேரம் அதான் சுழிங்கிறது, நம்ம இழுத்துட்டு போகும், அது ஒன்றும் பண்ண முடியாது.
ம். அப்படிதான். ம். ம்.
அது ரெண்டாம் இடத்துல சனி பகவான், இது வரைக்கும் அஷ்டம சனியை ஜெயிச்சவங்க யாரும் கிடையாது.
ம்.
அஷ்டம சனியோ அது கடகராசிக்காரங்கள்லாம் ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிங்க, அவங்கெல்லாம் வேலை இழந்து அந்த மாதிரி.
ஆமா. கேட்டுக்கலாம் அவங்க கிட்ட.
ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைய வேலையில் பிரச்சனை வரும்.
ம்.
உங்களுக்கு ஈக்குவலாக ஒருத்தரை வளர்த்து உங்கள் கண்ணு முன்னாடி வளர்த்துவாங்க, உங்களுக்கு காம்படிஷன், உங்களை மாதிரி அவங்களையும் வளர்த்துவாங்க, உங்கள் கண்ணு முன்னாடியே நடக்கும்.
பா. ம்ஹ்ம்.
ஸோ அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சிம்மராசிக்காரர்கள் நிறையா சனிக்கான பிரீத்தி பண்ணிக்கணும்.
ம்.
வேறு வழியே இல்லை, கெத்தெல்லாம் விட்டுட்டு சனி பதிகம் படிக்கணும், சனி கவசம் படிக்கணும்.
ம்.
டெய்லியுமே வந்து பிராம் பிரீம் பிரௌம் சஹ மந்தாய ஸ்வாஹா, பிராம் பிரீம் பிரௌம் சஹ மந்தாய ஸ்வாஹா, இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்கணும்.
ம்ஹ்ம்.
அல்லது காகத்வஜாயத்மஹே கக்டஹஸ்தாயதிம் தன்னோ மந்த பிரச்சோதி, அது அந்த மாதிரி காயத்ரி மாதிரி படிக்கிறது.
மந்த பிரச்சனை.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய ஆலயங்கள் பங்கேற்கணும். பொழிச்சலூர் பக்கம் சென்னையில் இருக்கிறவங்களா இருந்தால் அகத்தீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அல்லது திருநள்ளாறு. நீங்கள் தானே சார் சனியை பார்க்கக்கூடாதுன்னு, நீங்கள் சனியை பார்க்கக்கூடாதுன்னு நான் சொன்னது எப்படின்னா, இவர்களை வந்து நீங்கள் ஒர்ஷிப் பண்ணி அங்கே போய் அங்கே இருக்கிறவங்களுக்கு வாசலில் ஒற்றை கையேந்தியவர்கள் இருந்தாங்கன்னா அவர்களுக்கெல்லாம் நீங்கள் சாப்பாடு போடுறது, சனியை வெளியே நின்று சாட்டிஸ்ஃபை பண்ணும்.
ஆ. ஆமா. ம். ஆ. உதவி செய்யணும். ம்.
அவரே சரி போய் தொலைறான்னு விட்டா உண்டு, இல்லைன்னா கஷ்டம்.
உண்டு. ம். கஷ்டம்.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now. Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number one travel brand.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.